நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா நீயா நானா சுற்று நடக்குது. இது வரைக்கும் நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே தனித்தனியா நின்று அற்புதமா பாடி அசத்திருந்தாங்க. ஆனா இந்த நீயா நானா சுற்றுல தான் ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அப்படி இருக்க ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல சில ஃபிளாஸோட பாடுற போட்டியாளர்கள்லாம் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டு அதுல ரொம்பவே கம்மியா ஸ்கோர் பண்ணவங்க அந்த ஷோ விட்டு எலிமினேட் செய்யப்படுவாங்க. அந்த வகையில இந்த வாரம் நடக்கிற நீயா நானா காம்படிட்டிவ் ரவுண்ட்ல யாரு எலிமினேட் ஆயிருக்காங்கன்ற அப்டேட் இப்ப வெளியாயிருக்கு. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நடக்கிற நீயா நானா சுற்றுல இதுல இருக்க மொத்த பன்னிரெண்டு திறமையான போட்டியாளர்களுமே ஆறு காம்படிட்டிவ் ரவுண்டா ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டு இருந்தாங்க. அதுல வெற்றி பெறாத Vignesh, John Jerome, Lincy Diana, Sanju, Vikram மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க. இந்த ஆறு திறமையான போட்டியாளர்கள்ல யாரெல்லாம் ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்களோ அவங்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தரா நம்ம நடுவர்கள் சேவ் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அந்த வகையில முதல்ல srinidhi ராமகிருஷ்ணன் அவர்கள் சேவ் ஆயிட்டாங்க. அதை தொடர்ந்து Vignesh மற்றும் லின்சி டயானா அவர்கள் சேவ் ஆயிட்டாங்க. அதன் பிறகு மக்களிடையே ரொம்பவே பிரபலமா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச John Jerome அவர்கள் நான்காவதா சேவ் ஆயிட்டாரு. நடுவர்கள் அவங்களுக்கிடையே ஒரு நிமிஷத்துக்கு ஒன் ஆன் ஒன் காம்படிஷன் வச்சுக்கலாம், அதுல இருந்து ஒருத்தரை எலிமினேட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் விக்ரம் அவர்கள் தொண்டை வலி காரணமா இப்ப பாட முடியலன்னு சொன்ன உடனே அவங்க இது வரைக்கும் பாடின ஸ்கோரை வச்சு அதுல விக்ரம் அவர்கள் தான் கம்மியா இருந்ததுனால சஞ்சீவ் அவர்களை சேவ் பண்ணிட்டு விக்ரம் அவர்களை இந்த வாரம் எலிமினேட் பண்ணிட்டாங்க. இதன் மூலமா நம்ம விக்ரம் அவர்கள் இந்த ஷோ விட்டே வெளியே போயிட்டாரு. இருந்தாலும் அவர் ஃபியூச்சர்ல நிறைய வாய்ப்புகளை பெற்று இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில பெரிய ஆளா வர்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் நடந்த Elimination ல விக்ரம் அவர்கள் இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆயிருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த Elimination சரிதானான்றதை பத்தியும், அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season ten ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.